ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் MS Meenakchi Ragini. நான் உங்கள்கிட்ட சொன்னதான், வழக்கம் போல் சொன்னது தான். நான் ஆசைப்பட்ட எதுவும் எனக்கு கிடச்சதில்ல. நான் எந்த முடிவு எடுத்தாலும் ஜெயித்ததும் இல்லை. தோல்வி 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 தோல்வி. நான் சின்ன வயசுலேருந்து எனக்கு பிடிச்சது இந்த இது பிடிக்குது அப்படின்னு நினச்சோன்னா அது எனக்கு கிடைக்காது. அவ்வளோ ஒரு லக்கி, அன்லக்கி, அவ்வளோ ஒரு அதிர்ஷ்டசாலி நான். வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் முடியலை. சாகிறதுக்கு ஒரு நொடி நாள் முன்னாடி ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். ஆனால் எனக்கு இப்போ வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்துக்கிட்டு இருக்கேன். உடம்பு சரியில்லை. அதனால தான் நான் மலேசியாவிலேருந்து வந்தேன். எனக்கு உடம்பு சரியில்லைன்னு தான் வந்தேன். இன்னும் சரியாகல, உடம்பு சரியில்லாமல் தான் இருக்கேன். பயமாக இருக்குது. உங்கள்கிட்ட கொடுத்த வாக்கை நான் காப்பாற்ற முடியாமல் போயிடுமோ அப்படிங்கிற எனக்கு ஒரு பயம் இருக்குது. ஜெயிக்கணும், வாழ்க்கையில் ஜெயிக்கணும். நான் சாகுறது வரைக்கும் நான் அப்படியே உயிர் போனாலும் உயிர் போனால் அது விதியோட கையில். நான் ஜெயிக்காமல் ஜெயிக்காமல் நான் உயிரோடு இருந்தேன்னா அது என்னுடைய அசால்ட்டு. நான் ஜெயிக்கணும். பார்ப்போம் என்ன தான் பண்ணுது, என்ன தான் பண்ணுறாங்க, ஆண்டவன் என்ன தான் பண்ணுறாரு. முயற்சியும் அவரோட கையில், முடிவும் அவரோட கையில். நான் முயற்சி பண்ணுறேன், முடிவு அவரோட. நான் முயற்சி செய்கிறதும் அது அவரோட கையில் தான் இருக்குது. நான் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கேன், ஒவ்வொன்றும் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கேன். ஆனால் எல்லாமே தோல்வியாகி வந்துக்கிட்டே இருக்குது. பரவாயில்ல பரவாயில்ல, விழுந்தாலும் எழுந்திருப்போம். எழுந்திரிச்சிக்கிட்டே இருக்கேன். நான் எத்தனை வாட்டி தான் விழுவேன்னு தெரியலை. நான் பிறந்ததுலேருந்தே நான் எழு விழுந்துக்கிட்டே தான் இருக்கேன். விழுந்தாலும் சளைக்கலை, எழுந்திரிச்சிக்கிட்டே இருக்கேன். எழுந்திருப்பேன், இன்னும் எழுந்திருப்பேன். அட்றா அட்றா அட்றா, நீ எவ்வளோ அடிச்சாலும் நான் எழுந்திருப்பேன் எழுந்திருப்பேன்னு எழுந்திரிச்சிக்கிட்டே தான் இருக்கேன். ஜெயிக்கணும், வாழ்க்கையில் ஜெயிக்கணும், ஒரே குறிக்கோள் தான். மலேசியாவிலேருந்து வந்ததுலேருந்து மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. வந்துட்டோம் அப்படின்னு கஷ்டமாக இருக்குது. கஷ்டமாக இருந்தாலும் உடம்போட சூழ்நிலை சரியில்லை. எனக்கு தமிழ்நாட்டை விட்டு இருக்க முடியல. அதனால தான் நான் வந்தேன். குட்டியோட ஒரு சின்ன பாட்டு. வெத்தலை காடு வெறிச்சோடி போச்சு, வீசுகிற காத்தும் நெருப்பாச்சு. பூவா நானும் பூத்திருந்தேன், பூமாலே ஆகும் ராசி இல்லை. வெத்தலை காடு வெறிச்சோடி போச்சு, தூக்கமில்லா ஏராத்திரி பூபாலம் கேட்கலையே. ஊரிலுள்ள எந்த சாமியும் என் சோகம் தீக்கலையே. ஓடம் நீரில் மூழ்குமோ, ஊரு போய் சேருமோ, என் பாதை ஏனோ நான் அறிவேன். வெத்தலை காடு வெறிச்சோடி போச்சு. பாதி தான் பாடியிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் M S Meenakchi Ragini. Okay, bye.